பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி நான்கில் முதல் கணக்கு பார்க்கிறோம். Zero less than x less than pi by two comma zero less than y less than pi by two comma sine x equal to பதினைந்து பை பதினேழு மற்றும் காஸ் ஒய் ஈக்குவல் டு பன்னிரெண்டு பை பதிமூன்று எனில் sine of x plus y, cos of x minus y, tan of x plus y ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. பத்தாம் வகுப்பில் படித்த முற்றொருமையை தான் இங்கே பயன்படுத்த போகிறோம். அதாவது சைன் ஸ்கொயர் எக்ஸு முற்றொருமை என்ன அப்படின்னா sine square x plus cos square x equal to ஒன்று. இதை பயன்படுத்திட்டு காசை சைன் எக்ஸின் மதிப்புகளை பிரதியிட்டு காஸ் எக்ஸின் மதிப்பும் அதே போல் காஸ் ஒய்யை வச்சு சைன் ஒய்யின் மதிப்பும் கணக்கிட்டுட்டு tan x மற்றும் tan ஒய்யின் மதிப்புகள் கணக்கிட்டு அதுக்கு பிறகு மூன்று சப்டிவிஷனுக்கும் மதிப்புகள் கணக்கிடலாம். முற்றொருமையை பயன்படுத்தியிருக்கிறோம். சைன் எக்ஸின் மதிப்பு சைன் எக்ஸ் ஈக்குவல் டு பதினைந்து பை பதினேழு. முற்றொருமையில் சைன் எக்ஸின் மதிப்பை பிரதியிடுறோம். பதினைந்து பை பதினேழு whole square plus cos square x equal to ஒன்று. பதினைந்து பை பதினேழு, பதினைந்து வர்க்கப்படுத்துகிறோம். பதினைந்து பெருக்கல் பதினைந்து இரநூத்தி இருபத்தி ஐந்து பை பதினேழு பெருக்கல் பதினேழு இரநூத்தி எண்பத்தி ஒன்பது plus cos square x equal to ஒன்று. Cos square x equal to ஒன்று ப்ளஸ் இரநூத்தி இருபத்தி ஐந்து பை இரநூத்தி இருபத்தி ஒன்பது வலதுபுறம் போகிறப்ப மைனஸில் வரும், மைனஸ் பை இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. ஒன்னோட கிராஸ் மல்டிபிள் பண்ணுறோம். ஒன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ஒன்பது எனும் பொழுது இரநூத்தி எண்பத்தி ஒன்பது மைனஸ் இரநூத்தி இருபத்தி ஐந்து பை இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. இரநூத்தி எண்பத்தி ஒன்பதில் இரநூத்தி இருபத்தி ஐந்தை கழிக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு நாற்ப அறுபத்தி நான்கு பை டினாமினேட்டர் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. இருபுறமும் வர்க்கமூலம் எடுக்கிறோம். வர்க்கமூலம் எடுக்கிறப்ப cos x equal to plus or minus வர்க்கமூலம் எடுக்கிறப்ப ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுக்கலாம். அறுபத்தி நாலு பை இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. காஸ் எக்ஸ் ஈக்குவல் டு மதிப்பானது ப்ளஸ் ஆர் மைனஸ் அறுபத்தி நாலின் வர்க்கமூலம் எட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, இரநூத்தி எண்பத்தி ஒன்பதின் வர்க்கமூல மதிப்பானது பதினேழு. வினாவில் காஸ் எக்ஸ் என்பது, அதாவது எக்ஸ் என்பது ஜீரோலேருந்து பை பை டூ வரைக்குமான கோண மதிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜீரோ டிகிரியிலிருந்து தொண்ணூறு டிகிரி என்பது முதல் கால் பகுதியில் அமையக்கூடியது. முதல் கால் பகுதியில் அனைத்து மதிப்புகளுமே ப்ளஸில் இருக்கிறதுனால காஸ் எக்ஸுக்கு மதிப்பாக நம்ம என்ன எடுக்கலாம்னா ப்ளஸ் எட்டு பை பதினேழுன்னு எடுக்கலாம். எக்ஸின் மதிப்பானது முதல் கால் பகுதியில் அமைவதால் காஸ் எக்ஸ் என்பது எட்டு பை பதினேழுன்னு எடுக்கலாம். இதே போல் காஸ் ஒய்யின் மதிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. காஸ் ஒய்யிலிருந்து சைன் ஒய்யின் மதிப்புகள் என்னன்னு கணக்கிடலாம். காஸ் ஒய்யிலிருந்து சைன் ஒய்யின் மதிப்பு கணக்கிடலாம். சைன் எக்ஸ் மற்றும் காஸ் எக்ஸ் தெரிஞ்சதுனால டேன் எக்ஸின் மதிப்பு கணக்கிடுவோம். டேன் எக்ஸுக்கு உண்டான நிபந்தனை டேன் எக்ஸ் என்பது sine x by cos x.
சைன் எக்ஸின் மதிப்பு பதினைந்து பை பதினேழு பை காஸ் எக்ஸின் மதிப்பு எட்டு பை பதினேழு. பதினேழும் பதினேழு கேன்சல் ஆக போக டேன் எக்ஸுக்கு மீதம் கிடைக்கக்கூடிய மதிப்பு பதினைந்து பை எட்டு, பதினைந்து பை எட்டு. அடுத்து காஸ் ஒய்யின் மதிப்பு. காஸ் ஒய் என்பது பன்னிரெண்டு பை பதிமூன்று என கொடுக்கப்பட்டுள்ளது. முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். Sine square y plus cos square y equal to ஒன்று. சைன் மதிப்பு தெரியாது, அப்படியே எழுதிடுறோம். காஸ் ஒய்க்கு பதிலாக பன்னிரெண்டு பை பதிமூணு, காஸ் ஸ்கொயர் ஒய் இருக்கிறனால ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஒன்று. வர்க்கப்படுத்துகிறோம். பன்னிரெண்டு பெருக்கல் பன்னிரெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு பை பதிமூணு பெருக்கல் பதிமூணு நூற்றி அறுபத்தி ஒன்பது ஈக்குவல் டு ஒன்று. Sine square y equal to ஒன்று ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு பை நூற்றி அறுபத்தி ஒன்பது வலதுபுறம் போகிறப்ப மைனஸில் வரும். மைனஸ் ஆ நூற்றி நாற்பத்தி நாலு பை நூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணுறோம். ஒன்று பெருக்கல் நூற்றி அறுபத்தி ஒன்பது நூற்றி அறுபத்தி ஒன்பது மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலு பை மதிப்பானது நூற்றி அறுபத்தி ஒன்பது. எனவே sine square y equal to நூற்றி அறுபத்தி ஒன்பது மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலு எனும் பொழுது இருபத்தி ஐந்து பை டினாமினேட்டர் மதிப்பு நூற்றி அறுபத்தி ஒன்பது. இருபுறமும் வர்க்கமூலம் எடுக்கலாம். வர்க்கமூலம் எடுக்கும் பொழுது மதிப்பு sine y equal to square cancel ஆகிடும், plus or minus root of இருபத்தி ஐந்து பை நூற்றி அறுபத்தி ஒன்பது. சைன் ஒய் ஈக்குவல் டு இருபத்தி ஐந்தின் வர்க்கமூலமானது ஐந்து, நூற்றி அறுபத்தி ஒன்பதின் வர்க்கமூல மதிப்பு பதிமூன்று. ஒய்யின் மதிப்பானது zero less than y less than pi by two என கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே ஒய்யும் முதற்காற் பகுதியில் அமைகிறதுனால அனைத்து மதிப்புகளுமே ப்ளஸ் குறி. எனவே சைன் ஒய்யின் மதிப்பானது ப்ளஸ் ஐந்து பை பதிமூன்றுன்னு கிட எடுக்கலாம். சைன் ஒய் மற்றும் காஸ் ஒய்யின் மதிப்புகள் தெரிஞ்சதுனால டேன் ஒய் கணக்கிடுவோம். டேன் ஒய் ஈக்குவல் டு எப்படி எழுதுவோம்? Sine y by cos y. Sine ஒய்யின் மதிப்பானது ஐந்து பை பதிமூன்று, காஸ் ஒய்யின் மதிப்பானது பன்னிரெண்டு பை பதிமூன்று. பதிமூணு பதிமூணு கேன்சல் ஆக போக டேன் ஒய் ஈக்குவல் டு மதிப்பு ஐந்து பை பன்னிரெண்டு ஆகும். தேவையான மதிப்புகள் அனைத்தும் கணக்கிட்டாச்சு. இனி ஒவ்வொரு சப்டிவிஷன்லையும் கேட்டிருக்கக்கூடியதுக்கு தீர்வு எழுதலாம். முதல் சப்டிவிஷனில் சைன் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் ஒய்யின் மதிப்பு என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கூட்டல் முற்றொருமையை தான் பயன்படுத்துகிறோம். சூத்திரம் என்ன? Sine of alpha plus beta, sine of alpha plus beta, sine alpha cos beta plus cos alpha sine beta. இந்த முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். எனவே sine of x plus y எப்படி எழுதலாம்? Sine x cos y plus cos x sine y. மதிப்புகளை பிரதியிடுவோம். சைன் எக்ஸின் மதிப்பு பதினைந்து பை பதினேழு பெருக்கல் காஸ் ஒய்யின் மதிப்பானது பன்னிரெண்டு பை பதிமூன்று ப்ளஸ் காஸ் எக்ஸின் மதிப்பானது எட்டு பை பதினேழுன்னு கணக்கிட்டிருக்கிறோம். சைன் ஒய்யின் மதிப்பானது ஐந்து பை பதிமூன்று.
இதை பெருக்கலாம். பதினைந்து பெருக்கல் பன்னிரெண்டு நியூமரேட்டரை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பு நூற்றி எண்பது. டினாமினேட்டரில் பதினேழு பெருக்கல் பதிமூன்று இரநூத்தி இருபத்தி ஒன்று ப்ளஸ்ஸு ஐஎட்டு நாற்பது பை டினாமினேட்டர் அதே பதினேழு பெருக்கல் பதிமூணு இரநூத்தி இருபத்தி ஒன்று. நியூமரேட்டர் மதிப்புகளை கூட்டிக்கலாம். டினாமினேட்டர் பொதுவாக இருக்கிறதுனால இரநூத்தி இருபத்தி ஒன்று பொதுவாக போட்டுடுறோம். நூற்றி எண்பது ப்ளஸ் நாற்பதை கூட்டும் பொழுது மதிப்பானது இரநூத்தி இருபது பை இரநூத்தி இருபத்தி ஒன்று. இனி இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டிய மதிப்பு cos of x minus y. Cos of x minus y எந்த ஃபார்முலா, எந்த சூத்திரம் பயன்படுத்துவோம்? Cos of alpha minus beta. Cos of alpha minus beta. எனவே காஸ் எக்ஸ் ஆல்ஃபா பீட்டாக்கு பதிலாக இங்கே எக்ஸ் ஒய் இருக்குது. அப்போ காஸ் எக்ஸு காஸ் ஒய். இடதுபுறம் மைனஸ் இருந்ததுன்னா காஸ் ஃபார்முலாவில் வலதுபுறம் ப்ளஸ் வரும். Plus sine x sine y. மதிப்புகளை பிரதியிடலாம். காஸ் எக்ஸின் மதிப்பு எட்டு பை பதினேழு, காஸ் ஒய்யின் மதிப்பானது பன்னிரெண்டு பை பதிமூணு, சைன் எக்ஸின் மதிப்பானது பதினைந்து பை பதினேழு, சைன் ஒய்யின் மதிப்பானது ஐந்து பை பதிமூன்று. நியூமரேட்டர் மதிப்புகளை பெருக்கும் பொழுது எட்டு பெருக்கல் பன்னிரெண்டு எனும் பொழுது மதிப்பு தொண்ணூற்றி ஆறு, பதினேழு பெருக்கல் பதிமூணு இரநூத்தி இருபத்தி ஒன்று, அஞ்சு பதினஞ்சு எழுபத்தி அஞ்சு பை பதினேழு பெருக்கல் பதிமூணு இரநூத்தி இருபத்தி ஒன்று. டினாமினேட்டர் மதிப்பு பொதுவாக இருக்குது, இரநூத்தி இருபத்தி ஒன்றை எழுதிடுறோம். நியூமரேட்டர் மதிப்புகளை கூட்டுறோம். தொண்ணூற்றி ஆறு ப்ளஸ் எழுபத்தி ஐந்து, தொண்ணூற்றி ஆறு ப்ளஸ் எழுபத்தி ஐந்து எனும் பொழுது நூற்றி எழுபத்தி ஒன்று பை இரநூத்தி இருபத்தி ஒன்று. மூன்றாவது சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டிய மதிப்பு tan of x plus y. Tan of x plus y சூத்திரமானது tan of alpha plus beta. Tan of alpha plus beta, alpha plus பீட்டாக்கு பதிலாக இங்கே x plus y இருக்குது. Tan alpha plus tan beta, tan x plus tan y by one minus tan x tan y. Alpha பீட்டாக்கு பதிலாக எக்ஸ் ஒய் நம்ம கொடுத்துக்கிறோம். Tan எக்ஸின் மதிப்பானது பதினைந்து பை எட்டு என கணக்கிட்டிருக்குது. அந்த மதிப்புகளை பிரதியிடுறோம். ப்ளஸ் tan ஒய்யின் மதிப்பானது ஐந்து பை பன்னிரெண்டு, டினாமினேட்டர் மதிப்பு ஒன்று மைனஸ் பதினைந்து பை எட்டு பெருக்கல் ஐந்து பை பன்னிரெண்டு. டினாமினேட்டர் மதிப்புகளை பொதுவாக கொண்டு வந்துட்டு நியூமரேட்டரை கூட்டிக்கலாம். டினாமினேட்டர் மதிப்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டுக்கும் எட்டுக்கும் பன்னிரெண்டுக்கும் மீசியமாக எடுத்துக்கிட்டோம்னா தொண்ணூற்றி ஆறு, பதினைந்தை பன்னிரெண்டால் பெருக்கும் பொழுது மதிப்பு நூற்றி எட்டு ப்ளஸ் ஐ எட்டு நாற்பது பை தொண்ணூற்றி ஆறுன்னு கொடுக்கலாம். டினாமினேட்டரில் எட்டு பெருக்கல் பன்னிரெண்டு தொண்ணூற்றி ஆறு, எட்டு பெருக்கல் பன்னிரெண்டு தொண்ணூற்றி ஆறு, ஒன்று மைனஸ் அஞ்சு பதினஞ்சு எழுபத்தி ஐந்து பை தொண்ணூற்றி ஆறு, இரநூத்தி இருபது பை தொண்ணூற்றி ஆறு பை டினாமினேட்டரில் தொண்ணூற்றி ஆறு மைனஸ் கிராஸ் மல்டிபிள் பண்ணுற தொண்ணூற்றி ஆறு மைனஸ் எழுபத்தி ஐந்து பை தொண்ணூற்றி ஆறு.
இரநூத்தி இருபது பை தொண்ணூற்றி ஆறு. தொண்ணூற்றி ஆறையும் எழுபத்தி அஞ்சையும் கழிக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பானது இருபத்தி ஒன்று பை தொண்ணூற்றி ஆறு. தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஆறு கேன்சல் ஆகுது. மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் இரநூத்தி இருபது பை இருபத்தி ஒன்று என்பது tan of X plus ஒய்யின் மதிப்பாகும். Thank you.